ஹைதர் அலி அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க ஆங்கிலேயருக்கு எதிராக போர் செய்தார்கள். தன் பிள்ளையை வளர்க்கும் போது சொல்லிக் கொடுத்தாங்க, ஆங்கிலேயனுக்கு எதிராக ஆங்கிலேயனை விரட்டும் வரையும் நீங்கள் ஓயக்கூடாது என்று சொன்னாங்க. திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அவங்க 17 வயசிலேயே போர் படை தளபதியாக போரை முன்னெடுத்தார்கள். சுமார் 5 முறை ஆங்கிலேயர்களுடைய போர் படையை விரட்டி அடித்த பெருமை திப்பு சுல்தானுக்கு மட்டுமே உண்டு. திப்பு சுல்தானை நேருக்கு நேரம் யாரும் சந்திக்க முடியாது. இன்றைய காலத்தினோட டெக்னாலஜிலாம் இருக்குது. போர் என்று சொன்னாலே பீரங்கி என்பதாக நம்ம நிறைய போருடைய டெக்னாலஜி வளர்ந்திருக்குது. 1700கள்ல எந்த விதமான அறிவும் சிந்தனையும் எட்டாத ஒரு காலத்திலே பீரங்கியின் மூலமாக முதன் முதலில் போர் தொடுத்தவர் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி. அப்துல் கலாம் நாசாவுக்கு போவார். அங்க போய் ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கும்போது அங்கு திப்பு சுல்தான் பயன்படுத்திய பீரங்கிகள் வைக்கப்பட்டிருக்கிறது. யாருக்கும் அறிவுக்கு எட்டாத காலத்திலேயே போரினுடைய மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கினவங்க. ஒவ்வொரு ஊர் பாருங்க, சுரங்கம் இருக்கும், நிலச்சுரங்கம் இருக்கும். திப்பு சுல்தான் எங்க வருவார், எங்க போவார், அதனுடைய ஆரம்பம் என்ன, முடிவு என்ன, யாராலையும் யோசிக்க முடியாது. திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை நேருக்கு நேராக சந்திக்க முடியாம அவருடைய அசிஸ்டண்டாக இருக்கக்கூடியவரை வச்சு என்ன செஞ்சாங்க, அவருடைய இடத்தை காண்பி கொடுக்கப்பட்டுச்சு. அவருடைய அந்த அரசவையிலிருந்து அவர்கள் குத்தி ஷஹீதாக்கப்படுகிறாங்க. ஷஹீதாக்கப்படும் போது அந்த அவருடைய வேலையாளர் சொன்னாரு, பிரிட்டிஷ்காரங்களை கூப்பிட்டுடலாமா, அவங்கள்ட்ட ஏதாவது நம்முடைய தேவையை சொல்லலாமான்னு கேட்கிறாங்க. முட்டாள், 200 ஆண்டு காலம் ஆட்டு மந்தைகளாக அடிமைப்பட்டு வாழ்வதை விட 2 நாட்கள் சிங்கமாய் புலியாய் செத்து மடிவது மேல் என்று சொல்லி தன்னுடைய இன்னுயிரை இந்திய தேசத்திற்காக வேண்டி அர்ப்பணம் செய்தவர்கள். அதே போல 1800கள்ல முகலாய பேரரசர்களின் கடைசி மன்னர் பகதூர் ஷா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அவங்க நேருக்கு நேராக அவங்களை எதிர்கொள்ள ஆங்கிலேயர்களுக்கு சக்தி இல்லை. அதே போல பகதூர் ஷா அவர்களை நாடு கடத்தினாங்க. இந்தியாவில் அவரை வச்சுக்கல. ஆங்கிலேயர் 49 பேரை கொலை செய்ததற்கு உடந்தையாக இருந்தார்னு சொல்லி அவரை நாடு கடத்திட்டாங்க. பர்மாவிலே ரங்கூலிலே இருக்கிறார் அவர். இந்தியாவிலிருந்து போகும்போது ஒரு பிடி மண்ணை எடுத்துட்டு போறார். இந்தியாவில எனக்கு 6 அடி நிலம் கிடைக்கல, இங்கு அடக்கம் செய்யப்படுவதற்கு எனக்கு அனுமதி கிடைக்கல, இந்தியாவின் மண்ணில் தான் நான் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று இந்தியாவை நேசித்தவர்கள் நம்முடைய பெருமக்கள்.